மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, பேரிச்சம்பழத்தை விட இரும்புச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய பணிகளை முடிப்பதற்காக சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு முக்கியமானது இரும்புச்சத்து தான். நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு இரும்புச்சத்து முக்கியமான ஒன்றா செயல்பட்டுருக்கு. அதுதான் டாக்டர் அருண்குமார் அது ஒரு நாளைக்கு 15 மில்லிகிராம் இரும்புச்சத்து நம்ம உடலுக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாரு. அதை ஈஸியாக நம்ம கீரை வகைகளில் இருந்தே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. அதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம், அது என்னென்ன கீரைன்னு பார்க்கலாம். pasalakeerai. பசலைக்கீரையில் ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று கொடி பசலைன்னு சொல்லுவாங்க, ஒன்று சாதாரண pasalakeerai. சாதாரண pasalakeerai தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா இமேஜில். இதுதான் சாதாரண பசலை. இது எல்லா மார்க்கெட்லையுமே கிடைக்கும். கொடி பசலை மோஸ்ட்லி மார்க்கெட்டில் விற்க மாட்டாங்க, ஆனால் வீட்டிலே வச்சு நம்ம வளர்த்துக்கலாம். கொடி பசலையும் நல்லது, அதாவது இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. மாசமாக இருக்கவங்க, நார்மலாக ரத்த சோகையாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த பசலைக்கீரையை நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் வளர்க்குறது ரொம்ப ஈஸி. வீடுகள்லேயே மாடி தோட்டத்துலேயே தொட்டிலே வச்சு இந்த பசலைக்கீரைகளை வளர்க்கலாம். இதை டெய்லி நம்ம கூட்டு செஞ்சோ இல்லை பொரியல் பண்ணோ நம்ம சாப்பிட்லாம். நல்லாவும் இருக்கும். நாங்களும் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கோம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது. அதே மாதிரி சின்ன குழந்தை இருக்குங்க வீட்டில் இந்த கொடி பசலையோ இந்த பசலைக்கீரையோ எடுத்து கூட்டு செஞ்சு, அதாவது சின்ன பாசிப்பருப்பு போட்டு கூட்டு செஞ்சு அந்த பருப்பில் சாதத்தை போட்டு பசைஞ்சு ஊட்டி விட்டால் அவங்களுக்கு நல்ல இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அடிக்கடி நோய்வாய்ப்பட மாட்டாங்க. ஏன்னா குழந்தைங்களாவே ஒரு 5 வயசு வரைக்கும் அவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும். இந்த மாதிரி நம்ம இரும்பு சத்தை அவங்களுக்கு அடிக்கடி, அதாவது கீரைகள் மூலம் இரும்பு சத்தை அடிக்கடி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கப்படுது. அதனால அவங்க நோய்வாய்ப்படுறதும் கம்மியாக தொடங்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை சின்ன குழந்தைங்களுக்கு செரிமானம் ஆகிறது கஷ்டம். அதனால தான் இந்த பசலைக்கீரையை கொடுக்க சொல்கிறோம். இந்த சிறுகீரை, முருங்கைக்கீரை இதெல்லாமே நம்ம பெரியவங்க நம்ம சிறுகீரை, pasalakeerai, முருங்கைக்கீரை இது எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவும் வயசானவங்க அவங்களுக்கும் செரிமானம் ஆகிறதுல பிரச்சனை அப்படின்னா முருங்கைக்கீரையில் சூப்பு வச்சு கொடுத்து அந்த சூப்பை மட்டும் குடிக்க கொடுக்கலாம். ஆனால் கீரைகளை கொடுக்க வேணாம். ஏன்னா கீரைகள் செரிமானம் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். இல்லைன்னா பருப்பு, அதாவது பவுட்ரு பண்ணி அதை சாப்பாடில் போட்டோ அந்த மாதிரி சாப்பிடவும் செய்யலாம். டீனேஜில் இருக்கவங்க நம்ம எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதனால் அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது நம்ம இப்படி 100 கிராம் கீரையை நம்ம டெய்லி சாப்பிடும்போது நம்மளுக்கு என்னென்னா 2.5 முதல் 3 மில்லி கிராம் அளவிற்கான இரும்பு சத்து நம்மளுக்கு கிடைக்கிது. அது 100 கிராம் அசைவ உணவுலையும் 2.5 முதல் 3 மில்லிகிராம் இரும்பு சத்து தான் கிடைக்கிது. அதே இந்த 100 கிராம் கீரையை சாப்பிடும் போதும் 2.5 முதல் 3 மில்லி கிராம் இரும்பு சத்து தான் கிடைக்கிது. ரெண்டுமே ஈக்குவல் தான். நீங்கள் இதை 10 ரூபா காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ற அதே 10 ரூபா காசு கொடுத்து வாங்கின அதே கீரையிலையும் அதே சத்து தான் வாங்க போறீங்க. 500 ரூபா கொடுத்து வாங்குகிற அதே நான்வெஜ்லேயும் அதே அளவு சத்து தான் நம்ம உடம்புக்கு இது பெறுது. அதனால் காசு ஒரு பணக்காரவங்க தான் வந்து நல்லா இதாக இருக்கும், ஏழை வந்து நோய்வாய்ப்பட்டு அப்படிலாம் இல்லை. நம்ம சாப்பிட்ற உணவில் தான் வந்து நம் ஹெல்த்திங்கிறது இருக்குது. அடுத்தது வந்து சுண்டல் வகை, முளைக்கட்டிய பாசிப்பயிறு. இதையும் நம்ம டெய்லி நம்ம உணவில் 100 கிராம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 3 மில்லி கிராம், அதாவது 3 மில்லி கிராம் இரும்புச்சத்து நம்ம உடலுக்கு தேவையானது கிடச்சிரும். 100 கிராமுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு மேலே அதிகமான கிராம் வந்து நம்மளுக்கு இரும்புச்சத்து கிடச்சிரும். ஸோ வந்து நம்ம இதே கீரைகள் ப்ளஸ் இந்த சுண்டல், முளைக்கட்டிய பயிறு, இதை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாலே நம்ம உடலுக்கு தேவையான இரும்புச்சத்து எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிரும். ஏன்னா பேரிச்சம்பழம் சாப்பிட்றத விட இந்த உணவுகளை நம்ம சாப்பிட்றது வந்து நம்ம உடலுக்கு வந்து மிக ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா பேரிச்சம்பழத்தில் வந்து அதிகப்படியான சர்க்கரை இருக்குது. இப்போ சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க இல்லை மற்றவங்க சில பேர் வந்து இனிப்பு சாப்பிடக்கூடாது, இனிப்பு விரும்பவும் மாட்டாங்க. நிறையா குழந்தைங்க வந்து டேட்ஸு சாப்பிடவே சாப்பிடாது. ஏன்னா எங்கள் வீட்டிலே 2 குழந்தைங்க இருக்காங்க. டேட்ஸு கொடுத்தாவே தூக்கி வீசிடுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கீரைகள், ஆனால் பயறு வகைகளெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, கீரைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் டேட்ஸ் பிடிக்கும். எல்லோரும் என்ன நினச்சிட்ருக்காங்கன்னா பேரிச்சம்பழத்தில் தான் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. அதை வந்து அது தவறுதலான, அது ஒரு தவறான எண்ணம். ஏன்னா பேரிச்சம்பழத்தை விட இரும்புச்சத்து அதிகம் உள்ள கீரைகளையும் அதாவது பயிர் வகைகளை வந்து நம்ம பார்த்தோம். அது வந்து எல்லாருக்குமே தெரியணும். ஏன்னா பேரிச்சம்பழத்தில் தான் வந்து இரும்புச்சத்து அதிகம்னு நினச்சிக்கிட்டு எல்லோரும் வந்து சாப்பிட்றாங்க. அதுக்காக வந்து பேரிச்சம்பழத்தில் இரும்புச்சத்து அதிகங்கிறக்காக ஒரு பாக்கெட்டை ஒரே நாளில் சாப்பிட முடியுமா? ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த கிராம் வந்து கம்மியாக தான் இருக்குது பேரிச்சம்பழத்தில். இப்போ இதில் வந்து 100 கிராம் எடுத்துக்கிட்டாவே நம்மளுக்கு 3 கிராம் இரும்புச்சத்து நம்மளுக்கு கிடச்சிடுது. கீரையாக இருக்கட்டும், அந்த கொண்டக்கடலையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே 100 கிராம் நம்ம சாப்பிடும்போது 3 கிராம் இரும்புச்சத்து இருக்குது. ஆனால் இங்கே டேட்ஸில் அப்படி இல்லை, டேட்ஸில் வந்து கம்மியாக தான் இருக்குது. நம்ம எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம் டேட்ஸில் தான் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அது மிகவும் தவறான ஒரு எண்ணம். ஏன்னா இப்போ நிறையா ரிசர்ச் பண்ணி நிறையா பேர் நிறையா ரிசர்ச்சில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா டேட்ஸில் வந்து கம்மியான இரும்புச்சத்து தான் வந்து இருக்குது, அளவு வந்து குவான்டிட்டி வந்து கம்மியாக தான் இருக்குது. அதை விட அதிகமாக வந்து இந்த pasalakeerai யில், கொடி பசலை, நார்மல் pasalakeerai யில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து நீங்கள் டெய்லி வந்து இந்த கீரைகளை வந்து எடுத்துக்கிறங்க. எங்களுடைய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.